வணக்கம். இந்த பதிவில் கரப்பான் பூச்சி உங்கள் வீட்டுக்கு வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாக வீட்டில் தேவையில்லாத பொருள் இருந்தாலோ அல்லது பயன்படுத்தாத பொருட்கள் அப்படியே கிடந்தாலோ கரப்பான்பூச்சி வருவதற்கு முக்கிய காரணமாக இருக்குது. ஒரு மனிதனுக்கு அதிகமாக ஆசை இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட வீட்டில் கரப்பான்பூச்சி இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதே போல் உங்களுக்கு சம்மந்தமில்லாத பொருளையோ அல்லது உங்களுக்கு சொந்தம் இல்லாத பொருட்களை வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கரப்பான்பூச்சி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக அளவுக்கு அதிகமாக ஆசை இருந்தாலோ அடுத்தவர்களின் பொருட்களை அபகரித்து வைத்திருந்தாலும் அவங்களுடைய வீட்டில் கரப்பான்பூச்சி இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. இவங்க அடுத்த பிறவியில் கரப்பான்பூச்சியாக பிறப்பார்கள் என்றும் சாஸ்திரம் சொல்லுது. இந்த கரப்பான்பூச்சிகள் பகல் நேரத்தில் அவ்வளோவா வீட்டுக்கு வெளியே வராது. ஆனால் இரவு நேரத்தில் இதனுடைய ஆற்றல் மிகவும் வேகமாக இருக்கும். கரப்பான்பூச்சி வீட்டில் இருப்பதால் பல விதமான உடல் உபாதைகள் ஏற்படும், மன உளைச்சல்களும் ஏற்படும். முக்கியமாக அனைவரையும் வியாதிக்கு உள்ளாக்குவது இந்த ஆஸ்துமா பிரச்சனைகள் ஏற்படும். இது வீட்டில் இருப்பதால் அனைவருக்குமே ஆஸ்துமா வர வாய்ப்புள்ளது. நமக்கு தேவையில்லாத உடல் உபாதைகள் இதனால் ஏற்படும். கரப்பான்பூச்சி வராமல் தடுக்க நிறைய வழிகள் இருக்குது. இதை உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாத வகையில் நீங்கள் செஞ்சுக்கணும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.